பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்களுக்கும் அரங்கில் இருக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம். சாங்கு, ட்ரெய்லர் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக கேடி பில்லா கில்லாடி ரங்கா மாதிரி பசங்க ப்ரொடக்ஷன்ஸுக்கு இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். ப்ளஸ் ஜிவிக்கு வாழ்த்துக்கள். மறந்துட்டு சுசீந்திரன் சார்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன் பாட்டு வர்றப்ப, யார் சார் மியூசிக் டைரக்டர், ஃபஸ்ட் படமாக சூப்பராக போட்டிருக்காப்லன்னு. ஸோ ஜிவி வந்து நடிகராக ரெஜிஸ்டர் ஆகிட்டார். அதனால் உண்மையாகவே மறந்துட்டு கேட்டேன் நான். ஒரு மியூசிக் டைரக்டரை அறிமுகப்படுத்தி வச்சாங்க வந்தோடனே, புது மியூசிக் டைரக்டர். ஸோ அவர் இருப்பாருன்னு மைண்ட் செட்லேயே கேட்டுட்டு இருந்தேன். நடிகருக்கு வாழ்த்துக்கள். ப்ளஸ் டீம் ஃபுல்லாகவே வள்ளிகாந்த் சார் வணக்கம், வாழ்த்துக்கள். ரவீந்திரன் சார், பிரச்சனைகளையே பேசிகிட்டு இருந்திருக்கோம். சந்தோஷமான ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் உங்களை பார்க்க ஸ்டேஜில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். மிகப்பெரிய வெற்றி படமாக இந்த படம் உங்களுக்கு அமையணும், வாழ்த்துக்கள். Plus Soori brother, Sathish brother, நடிக்கலைனாலும் இந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் வந்து காம்பேர் பண்ணியிருக்கீங்க. எனக்கு நிறைய படம் நடிச்சிருக்கீங்க, வரல ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. கண்டிப்பாக பிரதர், அடுத்த படம் கண்டிப்பாக நான் சண்டை போடுவேன். ப்ளஸ் இது நம்ம ஆள் வாங்கின சம்பளமும் பசங்களுக்கு வாங்கின சம்பளமும் கலைஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க. அப்போ படத்தில் நடித்து கழிக்கல, ஸ்டேஜில் தான் கழிச்சிருக்கீங்க. ப்ளஸ் இன்னொரு நன்றி ப்ரொடியூசருக்கு பாண்டிராஜ் சாருக்கு. என்னென்னா நிறையா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நிறையா இசி மெம்பர்ஸை இங்கே தான் சந்திக்கிறோம். பாண்டியராஜ் சார் ஒவ்வொரு ஊருக்கு போய் நாங்கள் எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணுறப்ப சொல்லுவார், மிஷ்கின் சாரும் பாண்டியராஜ் சாரும் நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு நல்லது பண்ணலைன்னா எங்களை செருப்புலேயே அடிங்க அப்படின்னாங்க. என்னடா இது, எதுக்கு எடுத்தாலும் ஸ்டேஜுக்கு ஸ்டேஜ் செருப்புலேயே அடிங்க செருப்புலேயே அடிங்க. அதுக்கு பயந்து கவுன்சில் சைடு வர்றது இல்லையா இல்லை. ஸோ ரொம்ப நன்றி, இங்கே எல்லாரையும் சந்திச்சிருக்கிறோம். ப்ளஸ் நிறைய விஷயம் பைரசிக்கு கேபிள் சேனல் விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக ப்ரொடியூசர்ஸ் ப்ளஸ் இண்டஸ்ட்ரியோட ஒத்துழைப்பு வேணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு, ப்ரொடியூசர்ஸ்க்கு, இதில் ஒர்க் பண்ணியிருக்கிற எல்லா டீம் மெம்பர்ஸுக்கும், புது கேமராமேன் விவேக் வாழ்த்துக்கள். ப்ளஸ் டான்ஸ் மாஸ்டர்ஸ் எல்லாம் கந்தா சார், மேடம் எல்லாம் வந்திருக்காங்க. ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் வந்து, லிரிக் ரைட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, ஏகாதேஷ் சார் எல்லோரும் வந்திருக்காங்க. ஸோ வந்தது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவிட்டி. ப்ளஸ் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இது முதலீடு பண்ணவங்களுக்கு மட்டும் பொருளை ஈட்டி தர்ற படமாக இது இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் கவுன்சிலில் உழைச்சிட்ருக்கோம். முதலீடு பண்ணாத கேபிள் டிவி ஆகட்டும் மற்றவங்க யாருமே இந்த படத்தினால பலனடையாத ஒரு சூழ்நிலையை உருவாகிறதுக்கு நாமெல்லாம் சேர்ந்து உழைக்கணும்னு இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
பசங்க 2 பண்ணும்போது அசோசியேட் டைரக்டராக இருந்தார் வலிகாந்த். எவ்வளோ ஹார்ட் ஒர்க்குன்றதை அதிலே பார்த்துருக்கோம். எல்லாருமே சொல்லிட்டாங்க, நாங்கள் தனியாக சொல்ல வேண்டாம். வலிகாந்த், உங்களுக்கு எல்லாமே செமையாக அமைஞ்சிருக்கு. செம ஹீரோ, செம ஹீரோயின், செம சாங்ஸு, செம விஷுவல்ஸ், செம படம், செமையாக ஹிட் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். இந்த செம ஃபங்க்ஷனில் ஒரு சின்ன நியூஸ் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். 2D entertainment Surya தயாரிப்பில் பாண்டியராஜ் இயக்கத்தில் கார்த்தி நடிக்க இருக்காரு. That will be our next production. I'm happy to announce that. The entire cast and crew எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் தனஞ்சயன் சார் வந்து காம்பேர் பண்ணவர்கிட்ட பேர் கேட்டார். அவர் வந்து லவ் குருன்னு சொல்லியிருந்தாலே சிம்பிளாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நைட்டு எஃப்எம் போட்டோன்னா அவர் குரல் தான் வரும். அவ்வளோ அழகாகவும் பேசுவார். இப்போ கொஞ்சம் குரலை மாற்றி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் பிரதர்.
Thank you.
நன்றி.
ஒரே ஒரு விஷயங்க மறந்துட்டேன். இப்போ தனஞ்சயன் சார் சொன்னார், படங்கள் வந்து 3 படத்துக்கு மேலே முறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான முயற்சிகள் இப்போ போயிட்டுருக்கு. ப்ளஸ் லிஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். பட் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, 3 படங்கள்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணோம்னா 250 படத்துக்கு மேலே தமிழ் படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இது போக வேறு மொழி படங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. 3 படம்னு நம்ம முறைப்படுத்துகிறப்ப 150 படங்கள் தான் ஒரு வருஷத்தில் அகாமடேட் பண்ண முடியும். ஒன்றா ப்ரொடக்ஷனை குறைக்கணும், இல்லாட்டி வாரங்களை ஜாஸ்தி பண்ணணும் வருஷத்தில். ஸோ இந்த டிஃபிகல்ட்டி போயிட்டுருக்கு. இது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.
Thank you sir.